புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வாழ்ந்த கோவிலான Kodanadu பங்களாவில் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தபோது கொலை கொள்ளை சம்பவங்கள் அரங்கேறின. மர்மமான முறையில் தொடர் கொலைகள் நடைபெற்றதற்கு எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காமல் எடப்பாடி பழனிசாமி மௌனம் காத்தார். இந்த மௌனமே இதில் எடப்பாடிக்கும் தொடர்பிருக்குமோ என்று அன்றைய எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டாக இருந்தது. Kodanadu வழக்கில் எதிர்த்தரப்பு சாட்சியாக எடப்பாடி பழனிசாமியை விசாரிக்க வேண்டும் என்று Kodanadu பங்களாவின் மேலாளர் Nadarajan உள்ளிட்ட 3 பேர் நீலகிரி முதன்மை நீதிமன்றத்தில் மனு அளித்தனர். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருப்பதால் அவரை எதிர்த்தரப்பு சாட்சியாக விசாரிக்க முடியாது என்று கூறி அந்த மனுவை ரத்து செய்தது. இந்த உத்தரவை எதிர்த்து மேலாளர் Nadarajan உள்ளிட்ட 3 பேர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தனர். பல்வேறு விசாரணைக்கு பின்பு அன்று இந்த வழக்கில் முதலமைச்சராக இருந்ததால் எடப்பாடிக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. ஆனால் இன்று அவர் முதலமைச்சராக இல்லாததால் ஏன் எடப்பாடி பழனிசாமியை இந்த வழக்கில் எதிர்த்தரப்பு சாட்சியாக விசாரிக்க கூடாது என மனுதாரர் தரப்பின் கோரிக்கையை ஏற்று சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. எடப்பாடி பழனிசாமி நினைத்திருந்தால் Kodanadu வழக்கின் குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்தியிருக்கலாம். ஆனால் அதை அவர் செய்யவில்லை. இன்றைய முதலமைச்சர் அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் MK Stalin அவர்கள் நான் ஆட்சிக்கு வந்தால் 90 நாட்களில் Kodanadu குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்துவேன் என கூறினார். ஆனால் அவரும் இந்த வழக்கை குழி தோண்டி புதைத்து விட்டார். இந்த தாமதத்தில்தான் எடப்பாடிக்கும் MK ஸ்டாலினுக்கும் ஏதேனும் ஒப்பந்தம் இருக்குமோ என்ற சந்தேகம் எழுகிறது. Kodanadu வழக்கின் விசாரணைக்கு அனுமதி அளித்தால்தான் பல உண்மைகள் வெளிச்சத்திற்கு வரும்.